நீ என் பக்க வந்து கிடைக்குமாங்கிற நிலைமை என் கட்சியில் யார் போட்டியிடல கன்னடரா தெலுங்கரா மலையாளியா ட்ரம்ப் வந்தாலே சீட்டு கொடுக்க தயாரா இருக்கேன் நீங்க தலைமை அதிகாரம் எப்போதும் தமிழனுக்கு ஏன்னா இந்த ஒரு நிலம் தான் எனக்கு இத ஒன்றை கொடுத்துட்டா கஷ்டம் அண்ணா வணக்கம் என் பேர் ஹரிஷ் என் கேள்வி என்னென்னா இங்கே யார் வேணால் வாழலாம் ஆனால் தமிழர் மட்டும் தான் ஆளணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுல எனக்கு ஒரு சின்ன முரண் இருக்கு இங்கே யார் தமிழர் அப்படின்ற கேள்வி நீங்கள் முன்வைக்கிறீங்க அதுக்கு நீங்கள் பதில் சொல்கிறீங்க ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இருந்தவங்க எல்லாருமே தமிழர் இந்தந்த ஜாதியில் இருக்கவங்கலாம் தமிழர் அதுக்கப்புறம் வந்தவங்க யாருமே வந்து தமிழர் இல்லை இங்கே பத்து தலைமுறையாக இருந்திருக்காங்க அவங்க எல்லா தமிழுக்கான சேவையும் தமிழ்நாட்டுக்கான சேவையும் செஞ்சுருக்காங்க ஏன் அவங்க வந்து தேர்தலில் நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அண்ணல் அம்பேத்கர் எழுதின கான்ஸ்டியூஷனில் நீங்கள் யார் வேணா தேர்தலில் நிக்கலாம் அப்படின்னு தான் எழுதியிருக்காரு அந்த கான்ஸ்டியூஷனை நீங்க ஏற்கலையா இல்லை இல்லை அப்படி நீங்க சொல்றது அப்படி அந்த அப்படி அவர் சொல்ற அரசியல் அமைப்பு அப்படின்னா மொழி வழியே மாநிலங்களே பிரிச்சுட்டாங்க எல்லாரும் பிரிச்சுட்டாங்க தம்பிக்கு இதில் தெளிவாக சொல்லுங்க என் தாய் நிலத்தை நான் ஆளாம வேற ஒரு ஒரு ஆண்டு நான் வாழ்வது என்பது நான் அடிமை நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மையாக்கி கொள்ளல்னு என்னுடைய மறை சொல்லுது வீட்டை நாட்டை நீயே ஆள்வது போல பார்த்துக்கணும் அதான் நல்லா ஆன்மகனுக்கு அழகுங்குது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் இப்போ நீங்க என்ன சொல்றீங்க யார் வேணாலும் ஆளலாம் தான் ஆளுவோங்கிறதுல உங்களுக்கு வருத்தம் இருக்குங்கிறீங்க எல்லா மொழி வழி நங்களுக்கும் மாநிலம் இருக்கு கேரளாவில் இரண்டு முறை மூணாறில் எங்க பிள்ளைகள் தேர்வு செய்யப்படுறாங்க ஒரு தடவை கூட எங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கலையே கர்நாடகாவில் எத்தனை ஒன்னேகால் கோடி நாங்க இருக்கோம் ஒரு தடவை எங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கலையே இந்த மாநில இந்தியா பெருநிலத்தில் எல்லா மாநிலங்களையும் நாங்க முப்பத்தி லட்சம் நாற்பது லட்சம் அப்படி நிறைஞ்சு வாழ்றோம் எங்களுக்கு என்ன பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் அது வேற பிறப்போக்கும் எல்லா பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்றதுக்கு நின்னு சொல்றதுக்கு எனக்கு ஒரு இடம் இருக்கணும்ல நீங்க இங்க பாருங்க நல்லா கவனிச்சுக்கிறீங்க உன் இடத்தினை உறுதி செய் உன் இனத்தை முன்னிறுத்து இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதை ஏற்றவன் நான் நிக்கிற இடமே என்னது இல்லைன்னா நான் அமெரிக்க ஏகாதிபத்தியமே உனைய வன்மையாக கண்டிக்கிறேன் கண்டி அங்கே தள்ளி நின்று கண்டிட்டு போயிருன்றான் உங்களுக்கு நல்லா புரிய வைக்கணும் யார் தமிழர்னு கேட்குறீங்க நீ ஏன் தமிழரா இங்கே வந்து மாறுற நீ என்ன அடையாளம் குஜராத்தியா குஜராத்தியா இரு அதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே நீ பீகாரியா இல்லை மராட்டியரா மராட்டியரா இரு எனக்கு ஒன்றும் சிக்கல் இல்லையே அதில் என்ன அவர் தமிழராக மாட்டாரான்னு நீ அவரை இனம் மாற்றிக்கிட்டு இருக்க மதம் மாத்திரதே குற்றம்னு சட்டை வச்சுட்டு நீ இனமாத்திட்டு மாற்றிக்கிட்டு இருக்க காக்கையே கொக்காக்குற கொக்கையன் காக்கையாக்குற ஒரு பெரிய மாந்தோப்பு இருக்கு அந்த மாமரம் வைக்கிற காலத்திலேயே இந்த பலாமரம் வச்சு வளர்த்துருக்குது பத்து பலாமரம் இருக்கு ஆயிரம் மாமரம் இருக்கு ரொம்ப நாளா இந்த மாமரத்தோடவே இந்த பலாமரம் இருக்குன்னு இத மாமரம்னு சொல்லுவீலா பலாமரம்னு சொல்லுவீலா எப்பலா பலாதான் மாமாதான் அப்போ இங்க தமிழனுக்கு ஒரு பேரன்பு இருக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னவன் தான் நீங்க சொன்ன பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்னத பாரடா உன் மானுட பரப்பை மானுட சமுத்திரம் நான் என்று கூவு மக்கள் பெருங்கடல்னு சொன்னவன் அவன் தான் ஆனால் என்னன்னா என் தாய் நிலத்துல வந்து இன்னொருத்தன் ஆளும் போது என் மொழி என் கலை என் இலக்கியம் என் பண்பாடு என் வழிபாடு என் வேளாண்மை என் கடல் என் மலை என் காடு என் இதை அவன் சிந்திக்க மாட்டான் பிரச்சனை புரியுதா இப்ப அன்னை வந்துட்டா இது என் மலை என் பூமி தாயின் மார்பு அதுலேருந்து தான் அருவி அருவிலிருந்து ஆறு ஆறுலேருந்து நீர் நீர்லேருந்து இருந்து சோறு சோறுலேருந்து இருந்து வயிறு வயிறுலேருந்து உயிர்னு நான் யோசிப்பேன் நீ என்ன பண்ணுவ குவாரிப்ப சிக்கல் புரிதா இப்போ நீ என் பக்கத்துல வந்து தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமாங்கிற தமிழ் படிச்சா தான் வேலைங்கிற நிலைமை யார் உருவாக்குவா அண்ணன் தான் உருவாக்க முடியும் அப்போ எல்லாருக்கும் தனித்தனியா வீடு கட்டி போன பிறகு என் வீட்டில் எல்லோரும் கூடி வாழணுங்கிறது சரி என் வீட்டை நீயே தலைவனாக இருந்த ஆளனுங்கிறது அது ஏற்க முடியாது அதை உங்களுக்கு அதனால அதனாலதான் நாங்கள் என்ன சொல்றோம் தகப்பனையும் தலைவனையும் நான் கடன் வாங்க முடியாது அப்ப என்ன செய்யலாம் தகப்பன் பத்தவனா இருக்கணும் தலைவன் ரத்தவனா இருக்கணும் இ இந்த கோட்பாட்டை ஏத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் நாங்க அதிலே என்ன உங்களுக்கு பிரச்சனை வருது மக்களை வந்து இரண்டாம் தர குடிமக்களா வந்து ட்ரீட் பண்றதுல எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு இரண்டாம் தர குடிமக்களா யார் ட்ரீட் பண்ண அவங்க எங்களை பண்றாங்களா தமிழர்களை நாங்க தமிழர்கள் அவங்கள பண்றமா நீங்க என்ன வந்தா அப்படி ஆயிருமோ அப்படிங்கறவங்க நான் தான் சொல்றேன் பேரன்பு காரங்கறேன் ஒரு அச்ச அச்ச உணர்வு அது தேவையற்றதுங்கிறேன் என் கட்சியில் யார் போட்ட கன்னடரா தெலுங்கரா மலையாளியா இல்ல சௌராஷ்டிராவா யாரு போட்ட ட்ரம்ப் ஒபாமா ஒபாமா வந்தாலே ஒரு தொகுதியை கொடுத்து நிறுத்த தயாரா இருக்கேன் நீங்க என்ன இருக்கீங்க நமக்கு அரசியல் கோட்பாட்டை புரிஞ்சுக்கணும் கட்சி எல்லா மக்களுக்கும் கட்சி எல்லா மக்களுக்கும் அரசியல் எல்லா உயிர்களுக்கும் எங்க கோட்பாடு எல்லா உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்கிற சேவையும் தான் அரசியல் இது எங்க கோட்பாடு தலைமை அதிகாரம் எப்போதும் தமிழனுக்கு ஏன்னா இந்த ஒரு நிலம் தான் எனக்கு இருக்கு இதை ஒன்றை கொடுத்துட்டா கஷ்டம் முதல் மொபைல் பத்திரிகை